நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, அன்பு சகோதரர்களே, உங்களுடன் அன்பு சகோதரர் பகிர்ந்து கொள்கிறேன். படிக்காமல் முடிவை தீர்மானம் செய்ய வேண்டாம். படித்துவிட்டு தவறென்று சொன்னால் ஒத்துக்கொள்கிறேன். மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பெண்களே, உங்களின் ஜன்னல்களை நீங்கள் திறந்து வைத்துவிட்டு ஆண்களின் கண்களை மட்டும் கதவடைக்க சொல்வதில் என்ன நியாயம்? அதற்காக ஆண்கள் அத்தனை பேரையும் நான் ராமனாக்கவில்லை. இருந்தும் கடந்த சில வருடங்களாக அதிகமாய் சமூகத்தை கெடுத்திருப்பவை பாலியல் குற்றங்கள்தான். இவை எப்படி நிகழ்கின்றன? 10 வயது சிறுமியை பலாத்காரம் செய்கின்ற வன்மம் எப்படி முளைத்தது? உண்மையில் ஊரெங்கும் உலவும் உங்கள் தேகம் பிதுக்கும் உடைகள், காட்டும் உடல்களின் இடைவெளிகள், கண்டு கண்டு பழுதடைகின்ற நெஞ்சம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தனிமையின் சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு ராட்சச விஸ்வரூபம் எடுத்து மொத்தமாய் வரம்பு கடந்து தன் வன்மத்தை தீர்த்து கொள்கிறது. அத்தனைக்கும் காரணம் நீங்கள் தானே என சொல்லவில்லை. முக்கிய காரணமாய் நீங்கள் அநாகரிகமற்ற, அடுத்தவர் கண்கள் கூசாத, ஆண்கள் அவதிப்படாத ஆடைகளை முகத்தை தாண்டி மற்றதை பார்க்க தூண்டாத நாகரிக உடைகளை நீங்கள் அணிவதால் எந்த விதத்திலும் குறைந்துவிடப் போவதில்லை. அதனால் உங்கள் உடைகளை உன்னதமாய் உடுத்தி இனி வரும் சமூகத்தை பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து கொஞ்சம் காப்பாற்ற உதவுங்கள். ஏனெனில் என்றும் புனிதமானவர்கள் நீங்கள், எங்களுக்கு மிகவும் முக்கியமானவர்கள் நீங்கள், எங்கள் தலைமுறைகளை படைக்கப் போகிறவர்கள் நீங்கள், எங்களின் நேற்றும் இன்றும் நாளையும் நீங்கள். எங்கே தவறு தொடங்கியதோ அங்கே திருத்திக் கொண்டிருந்தால் ஆண்கள் நல்லவராக இருந்திருப்பார்கள். முடிந்த அளவு மூடி மறையுங்கள். உங்கள் அழகு பல பேர் ரசிப்பதற்கில்லை. ஒருவனுக்காய் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உண்மையான அழகினை அதில் காணுங்கள். இது ஒரு ஆண் பெண்கள் மீது போடுகின்ற பழியும் அல்ல, சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சாடுகின்ற இகழ்ச்சியும் அல்ல. விலையுயர்ந்த பைக் இருந்தால் போதும், காதல் தன்னாலே வந்துவிடும். அதுவும் தன் காதலை அணைத்து கொண்டு புது இடத்தில் வேகமாக செல்லும் காதல் என்னும் போதையால் பாவம் ஆடை விழுவது கூட தெரியவில்லை. தோழிகளுக்கு கூறும் அன்பான அறிவுரை. ஒரு படைப்பாளி தன் பெண் சமூகத்தை விழிப்படைய செய்ய வைக்கும் சின்ன முயற்சி இது. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.